கோப வெறி, கோபமே ஒரு தலையான பாவம். அப்படி என்றால் கோபவெறி, கோபத்திற்கு அழகு சேர்க்கின்ற ஒரு ஆபரணம்தான் கோப வெறி என்பதை உணர வேண்டும். இந்த கோப வெறியை கொண்டிருந்தோர் ஸ்தேவானை சூழ்ந்து நின்றிருந்த அந்த ஐந்து இன மக்கள். ஒரு மனிதனுக்கு கோப வெறி வரும் பொழுது அவன் மிருகமாக மாறிப்போகின்றான் என்பதை நாம் உணர வேண்டும். கோபம் என்பதை ஒரு அருவாள் என்று வைத்துக்கொண்டால் கோப வெறி என்பது கருக்கருவாள் என்பதை உணர வேண்டும். அருவாள் என்பது கூர்மையான பகுதிகளை ஒரு புறத்தில் கொண்டிருக்கும். அதனால் காயம் ஏற்படும் பொழுது ஒரு வெட்டு மட்டும்தான் விழும். ஆனால் கருக்கருவாளால் நமக்கு காயம் ஏற்படும் பொழுது வெறும் வெட்டு மட்டும் விழாது, நம் தோல் சிறிது சிறிதாக கிழிக்கப்படும், நார் நாராக கிழிக்கப்படும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்கள் உணர்ந்திருப்பார்கள். இதே போன்றுதான் கோப வெறியை கொண்டிருப்பவர் மிருகமாக மாறுகிறார் என்பதை நாம் தியானித்தோம். எந்த எப்படி தி மிருகமாக மாறுகின்றார்? ஒரு நாயை எடுத்துக்கொள்ளுங்களேன், அது சாதுவான பிராணிதான். ஆனால் கோபம் வரும்பொழுது அது குரைக்கும், வேகமாக குரைக்கும். கோப வெறி அதுக்கு தலைக்கேறும் பொழுது அது உர்ரென்று சத்தமிட்டு கொண்டே பற்களை காட்டும். பற்களை காட்டி திடீரென்று அதற்கு கோபவெறி எகிரும் பொழுது எதிரில் பட்டவர்களெல்லாம் கடித்து குதறி சின்னாபின்னமாக்கிவிடும், அல்லது அதனுடைய இனத்தைச் சேர்ந்த நாய்களையே கூட சின்னாபின்னமாக்கிவிடும். அதே போன்றுதான் இந்த ஐந்து நகர மக்களும் பற்களை நர நரவென கடித்து கொண்டு ஸ்தேவான் மீது பாய்வதற்கு காத்திருக்கின்றார்கள். ஸ்தேவான் ஒரு வார்த்தையை சொல்கின்றார், இதோ வானம் திறந்திருப்பதையும் உன்னத கடவுளையும் அவரது வலப்பக்கத்தில் இயேசு கிறிஸ்து நிற்பதையும் காண்கின்றேன் என்று சொன்ன உடனே தலைக்கு ஏறி கோப வெறி கொண்டு அவர் மீது கற்களை எறிந்து தர தரவனை இழுத்து கொண்டு போய் அவரை கொலை செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த கோப வெறி என்பது நமக்கு தலைக்கேறும் பொழுது கொலைக்கு கூட இட்டு செல்கிறது என்பதை நாம் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாசகம் என்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கோபம் ஒரு தலையான பாவம் என்றால் கோப வெறி என்பது கொலையான பாவம் என்பதை உணர்ந்து கொண்டு கோபத்தோடு நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும், கோப வெறிக்கு செல்லக்கூடாது என்பதை ஸ்தேவானின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்றது.